மகாநதி சீரியல்ல விஜய் காவேரி ஃபேன்ஸ்க்கு இப்போ ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அத பத்தி இப்போ நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் ரொம்பவே எமோஷனலா சில விஷயங்களோ அவங்களோட ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ one of the most liked சீரியலா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. குறிப்பா இந்த சீரியல்ல வர மெயின் லீட் பேரான விஜய் காவேரி ஜோடிக்குன்னே இப்போ மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உருவாக்கி இருக்காங்க. ஆரம்பத்துல நிவின் காவேரிய ஏன் பிரிச்சீங்க, விஜய் காவேரி வேணா அப்படின்னு சொன்ன எல்லோருமே இன்னைக்கு விஜய் காவேரி ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல இவங்களுக்கு பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அவார்ட கொடுத்திருக்காங்க. இத இவங்க ஜோடியா போய் வாங்கியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பி ஆகி நடிகை லக்ஷ்மி பிரியாக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இத பார்த்துட்டு இப்ப நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் என்னோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றிய சொல்லிக்கிறேன். உங்களோட வீடியோ எடிட், ஸ்டோரிஸ் அண்ட் டிஎம்லாம் பார்த்துட்டு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நீங்க இல்லாம இது எதுவுமே நடந்திருக்காது. நீங்க மகாநதி சீரியலுக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட் அளவுக்கு அதிகமானது. அது மட்டும் இல்லாம இது என்னோட முதல் அவார்ட், எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை லக்ஷ்மி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் விஜய் காவேரி ஜோடி உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.